அன்பு உறவுகளே, இது உங்கள் டிஎம் யூடியூப் மீடியா. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். உறவுகளே, திரை கலைஞர்கள் சமீபத்துல இந்த சங்கி கூட்டத்தை வச்சு செய்யறது வாடிக்கையாவே இருக்குங்க. அதை நம்ம தல பிரகாஷ்ராஜ் என்னைக்கு துவக்கி வச்சாரோ அன்னைக்கு துவங்கினதுதான். ஒரு மேடையில நம்ம பிரகாஷ்ராஜ் ஒண்ணு சொன்னாரு. அதாவது, கலைஞர்கள் என்னைக்கு ஒருத்தன் அமைதியா இருக்கிறானோ அந்த சமூகமே அமைதியாயிரும். கலைஞர்கள் எப்பொழுதுமே கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மேடையில மக்களுக்கு மத்தியில அவர் சூளுரைத்தாருன்னே சொல்லலாம். இது கலைஞர்களுடைய முக்கியமான கடமைங்கிறத அவர் வலியுறுத்தினார். அன்னைக்கு துவங்குச்சுங்க இந்த கலைஞர்கள் தொடர்ச்சியாக சங்கி கூட்டத்தை வச்சு செய்யறத இப்ப சமீப காலமா நம்ம வாடிக்கையாகவே பார்க்கிறோம். அவரை தொடர்ந்து ஒரு மேடையில நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி கூட ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமா அழுத்தமா சொல்லி காமிச்சார். ஏன் பாடம் எடுத்தாருன்னு கூட சொல்லலாம். அவர் என்ன சொன்னார்னா, உனக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒருத்தன் கூப்பிட்டா நீ போ, உன் தெருவுக்கு ஒரு பிரச்சனைன்னு ஒருத்தன் கூப்பிட்டா நீ போ, உன் ஊருக்கு ஒரு பிரச்சனைன்னு கூப்பிட்டா நீ போ, ஆனா என் மதத்துக்கு ஒரு பிரச்சனை, நம்ம ஜாதிக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி எவனாவது உன்னைய கூப்பிட்டா நீ போயிராத. உன்னைய ஏவி உன்னைய அடியாளா பயன்படுத்தி அவன் வீட்டுல நிம்மதியா படுத்து தூங்கிடுவான். நீ இத மனசுல வச்சு கவனமா வச்சு வாக்களிக்கும் போது கவனமா சிந்திச்சு செயல்படுங்கன்னு சொல்லிட்டு சொல்லாம சொல்லி இந்த சங்கி கூட்டத்திற்கு செருப்படி கொடுத்தாரு விஜய் சேதுபதி. இந்த வரிசையில சமீபத்துல நம்முடைய வைகை புயல் எல்லோரையும் நகைச்சுவையால தன்வசப்படுத்தி வச்சிருக்காரு பாத்தீங்களா, நம்ம வைகை புயல் வடிவேலு. அவரு சமீபத்துல வாக்களிச்சுட்டு வெளியில வரும் பொழுது பத்திரிகையாளர்கள்லாம் அவரை சூழ்ந்துக்கிறாங்க. அப்ப மனுஷன் போற போக்குல உடனிலே தட்டியிருக்காரு பாருங்க. இந்த மதவெறி கும்பலையும் ஜாதி வெறி கும்பலையும் இந்த சங்கி கும்பலையும் போற போக்குல அவருடைய பாணியிலேயே பாடலா பாடி பாட எடுத்திருக்காரு நம்ம வைகை புயல் வடிவேலு. அதுல குறிப்பா சங்கிகளுக்கு சங்கீதத்தால் சம்பவம் செய்திருக்கிறார் வடிவேலு. அதுல அவருடைய பாணியிலேயே நகைச்சுவையை துவங்குறாரு. அதாவது பத்திரிகையாளர்கள்லாம் அப்படி சூழ்ந்துக்கிறாங்க, எல்லோரும் அவருக்கு நேர அந்த ஒலிபெருக்கியை நீட்டிகிட்டே இருக்காங்க. இப்படியே நீட்டிக்கிட்டு இருந்தா என்ன செய்யறது, ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டு துவக்கிறார். ரொம்ப குதூகலமா அந்த நேர்காணல அந்த பேட்டியை துவக்கிறார்.
எப்படி நீட்டிக்கிட்டே இருந்தா மக்கள் இப்போ ரொம்ப தெளிவாக இருக்காங்க. மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஆமாம், போன எலெக்ஷனோட இந்த எலெக்ஷனில் தெளிவாக தெள்ள தெளிவாக யோசனை பண்ணி ஓட்டு போடுவாங்க. நான் ஓட்டு போட்டு ஆகணும்ல, கண்டிப்பாக போடணும்ல. ஒரு குடிமகனாக பிறகு வந்து ஓட்டு போடணும். ஓட்டு போட்டு நம்மளுடைய கருத்தை மனசுக்குள்ளே இருக்கிற சொல்லி ஆகணும்ல. அது வந்து விரல் மூலியமாக சொல்லணும்ல, இல்லைன்னா அது தப்பாக போயிடும். சொல்ல ஓட்டு போடணும் அதை. ஆனால் எப்படி இருந்தாலும் ஒரு நல்ல விஷயத்துக்கு ஓட்டு விழுந்திருக்கும், அதான் உண்மை.
டிஜிட்டல்னாவே எனக்கு என்னன்னு தெரியாது, அது மட்டும் தெரியும். அதை வேணால் ஒரு பாட்டு பாடலாம். கண்ணதாசன் பாடினார்ல, இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு, எல்லா மதமும் ஓர் மதமே, எல்லார் மொழியும் ஓர் பேச்சு அப்படின்னு பண்ணார். அவ்வளோதான். நம்ம இந்தியா இந்தியாங்கிற சொன்னீங்கல்ல, அது மட்டும்தான். நம்ம வேற மாதிரி எடுத்து போட்டு திருச்சி கலவரத்தை உண்டாக்கி விட்டு போக்க, நாசமாக போகட்டு போக்க.
அந்த நிகழ்வுல நிறைய கேள்விகள் கேட்கிறாங்க. அதுல ரொம்ப குறிப்பா ஒரு பத்திரிகையாளர் ஒரு கேள்வி கேட்கிறாரு, இந்த தேர்தல் கள நிலவரம் எப்படி இருக்குன்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் ரொம்ப தெளிவா போற போக்குல அருமையான விஷயத்த சொல்றாரு. இந்த தடவை மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க, ரொம்ப கவனமா இருக்காங்க, போன முறை மாதிரி வாக்களிக்க மாட்டாங்க, இந்த தடவை சிந்திச்சு செயல்பட்டு வாக்களிப்பாங்கன்னு சொல்லி மக்களுக்கு சூசகமா ஒரு விஷயத்த சொல்றாரு. போன தடவை நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, நாடாளுமன்றத்துல தவறான ஒருத்தரை தேர்ந்தெடுத்து இந்தியாவை அதல பாதாளத்துக்கு தள்ளிட்டீங்க, இனிமே நீங்க கவனமா வாக்களிங்கன்னு சொல்லிட்டு அருமையான விஷயத்த ரொம்ப ஈஸியா விதைச்சிட்டு போயிடுறாரு. அதை சொல்லிட்டு அடுத்து வாக்களிக்கிறது நம்முடைய தலையாய கடமை, நம்ம வாக்களிக்கணும்ல, நம்ம மனசுல என்ன இருக்கோ அத இந்த ஒரு விரல்ல இந்த சமூகத்திற்கு இந்த தேசத்துக்கு சொல்லணும்ல, சொல்றது ஒரு குடிமகனோட கடமை இல்லைன்னு சொல்லி அதையும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் வாக்களிக்கிறது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. அதோட நிறுத்தி விடாம பத்திரிகைக்காரர்கள் அடுத்த கேள்வியை கேட்கிறாங்க. இங்க தாங்க நம்ம ஆளு வடிவேலு வச்சு செஞ்சிருக்காருன்னே சொல்லலாம். அதாவது சும்மா போற போக்குல இந்த சங்கி கும்பலுக்கெல்லாம் செவிட்டுல அடிச்ச மாதிரி சில விஷயங்களை அசால்ட்டா நொட்டாங்களை தட்டி விட்டு போறாருன்னே சொல்லலாம். எப்படி சொல்றாருன்னா, டிஜிட்டல் இந்தியாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு நிருபர் கேட்கிறாரு. அதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம எனக்கு டிஜிட்டல்னா என்னன்னு தெரியாது அப்படிங்கிறார். ஒரு மகா நடிகனுக்கு, இந்தியா முழுவதும் அறிந்த ஒரு நகைச்சுவை நடிகனுக்கு டிஜிட்டலை பத்தி தெரியாதா? எல்லாமே தெரியும். ஆனா இந்த டிஜிட்டலால எந்த விதமான உபயோகமும் இல்ல. டிஜிட்டலுங்கிற பேர்ல இந்த பாரதிய ஜனதா செஞ்ச ஊழல் தான் இன்னைக்கு மழுங்கி இன்னைக்கு மலிவாயி கிடக்குங்கிறத அசால்ட்டா அவருடைய அவருடைய பாணியிலேயே அந்த விஷயத்தையும் சொல்லிடுறாரு. எப்படி சொல்றாரு? டிஜிட்டலை பத்திலாம் நமக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஏன்னா அந்த டிஜிட்டல்ல இந்த சாதாரண மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு எந்த விதமான உபயோகமும் இல்லைங்கிறத அவருடைய பாணியிலேயே விளக்கிடுறாரு. அப்புறம் மடக்குறாங்களாமா பத்திரிகைக்காரவங்க, அதோட நிறுத்தாம அப்ப இந்தியா அப்படின்னு கேக்குறாங்க. இந்தியா எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நிறுத்தி இருக்கணும்ல, அவர் நிறுத்தல. அங்கேயும் பாடம் எடுக்கிறார் சங்கி கூட்டங்களுக்கு. எனக்கு எப்படிப்பட்ட இந்தியா தெரியும் தெரியுமா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு கண்ணதாசன் எழுதின பாட்டை பாடி அருமையான ஒரு அந்த அந்த இடத்தையே கலகலப்பாக்குறாரு. எனக்கு எப்படிப்பட்ட இந்தியா தெரியும்னா, எல்லா மதமும் ஒரு மதம் தான், எல்லா மொழியும் ஏன் பேச்சு தான். இங்க எல்லா மதக்காரர்களும் சமமாக இருக்கணும், எல்லா மொழி பேசுறவனும் சமமா இருக்கணும். அந்த இந்தியா தாண்டா எனக்கு தெரியும். நீங்க இப்ப ஏற்படுத்தியிருக்க டிஜிட்டல் இந்தியாங்கிற பேர்ல நீங்க செய்யற ஊழலும் மத கலவரமும் இன கலவரமும் இந்த இந்தியா எனக்கு தெரியாதுப்பான்னு சொல்லிட்டு அழகா அந்த இடத்துல பதிவு செய்யறாரு. பத்திரிக்கைக்காரவங்க அப்பையும் நிறுத்தல. அதற்கப்புறம் அடுத்த கேள்வியை கேட்கிறாங்க, அப்ப இதை நாங்க வேற மாதிரி எடுத்துக்கவா அப்படின்னு கேட்கும்போது அந்த இடத்துல குபீர் சிரிப்பை ஏற்படுத்திட்டு போயிறாரு வடிவேலு. செய் செய், நீ என்ன வேணாலும் பண்ணு, திரிச்சு பிரிச்சு கலவரத்தை உண்டாக்கி நாசமா போங்க, இந்த நாட்டை நாசமா ஆக்குங்கன்னு சொல்லி இந்த சங்கி கும்பல் செய்கிற எல்லா வேலையையும் ஒரே ஒரு வார்த்தையில ஒரே ஒரு பேட்டியில சுக்கு சுக்கா ஆக்கி இந்த மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிட்டு போயிறாரு நகைச்சுவை நடிகர் வைகை புயல் வடிவேலு. எப்போதுமே பத்திரிகையாளர்களுக்கு தன்னுடைய நேர்காணல் மூலமாக பேட்டி மூலமாக தீனிய கொடுக்கிறவரு சமீபத்துல உதயநிதி தான். அந்த இடத்துக்கு உதயநிதியும் வந்தாரு. ஆனா அவரு ரெண்டே ரெண்டு வார்த்தைகள்ல பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லி கடந்து போயிடுறாரு. அந்த காணொலியை பாருங்களேன்.
பத்திரிகை நண்பர்கள் காலை வணக்கம். என்னுடைய ஜனநாயக கடமையை வாக்களித்து நான் நிறைவேற்றிருக்கிறேன். கடமையை செய்யுங்க. உங்களுக்கு யார் க கரெக்டான ஆட்சியாளர்கள் வரணும் அப்படிங்கிறத இந்த தேர்தல் மூலம் காட்டுங்க. நல்ல எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் தமிழ்நாடு முழுக்க பயணித்தேன். நல்ல ஒரு நல்ல வெற்றி. பிரச்சாரம்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கு ஜூன் ஜூன் நாலாம் தேதி பேசிக்கலாம்.
ஆனா நம்முடைய வைகை புயல் வடிவேலு அவர்கள் இந்த முறை பத்திரிகையாளர் சந்திப்புல அவர் தாங்க ஹீரோவா ஜொலிச்சிருக்காரு. எந்த இடத்துல எதை பொடுபோக்கா போற போக்குல பேசி மக்கள்கிட்ட எந்த விஷயத்தை பதிய வைக்கணுமோ அந்த விஷயத்தை ஆணித்தரமா பதிவு செஞ்சு வடிவேல் நகைச்சுவை நடிகராக இருந்தாலும் அந்த இடத்துல பெரிய ஹீரோவாக தன்னை நிரூபித்து காட்டி இருக்கிறார் நகைச்சுவை நடிகர் வைகை புயல் வடிவேலு. கலைஞர்கள் எல்லாம் இப்படித்தாங்க இருக்கணும். ஒரு கலைஞர்கள் இங்க இருக்கிற இந்த சமூகத்திற்கு அவர்களெல்லாம் ஒரு பெரிய பிம்பமா காட்டப்படுறாங்க. அந்த பிம்பங்கள் எப்படி இருக்கணும்னா மக்களுடைய பிரதிபலிப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சமீபத்திய உதாரணம் தான் நடிகர் வடிவேலு. இதை போன்று எல்லா கலைஞர்களும் அவர்களுக்கான தருணங்களிலே மக்களுடைய குரலாக பிரதிபலிக்க வேண்டும் என்ற ஆவலோடு நிறைவு செய்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம்.